Welcome to Kala's Curry World. பாருங்கள், இந்த மாதிரி அருமையான கேழ்வரகு புட்டு தான் நாம் பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் எடுத்து காட்டுறேன், பார்த்தீங்களா? எடுத்தாலே தெரியுது. இது வந்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தனியாக எதுவும் வேணும்னு தேவையில்லை. இதில் தேங்காய் பழம் எல்லாம் சேர்த்து தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால் இது மட்டுமே வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுக்கு சைட் டிஷ் ஏதாவது வச்சு சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அந்த புட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு பழம் நேந்திர பழம் ஒரு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு இந்த ஒரு பழம் நம்ம சேர்க்க போகிறோம். இதை கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துடலாம். பாருங்கள், அதை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து நாம் இப்போது ராகி மாவு சேர்க்கணும். ஒரு கப்பு ராகி மாவு தான் நான் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு, இந்த மாவுக்கு தக்கபடி உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நாம் பல்ஸ் முடல் நீங்கள் போட்டால் போதும். போட்டு சுற்றிட்டு வந்துடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்துட்றேன். பாருங்கள், இப்போ பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் பொடிச்சிட்டேன். ஒரு சுற்று சுற்றினா போதும், சீக்கிரமாக அது ரெடி ஆகிடும். இதை வந்து பவுலில் சேர்த்துடலாம். பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. பவுலில் சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக ஏதாவது இருந்துன்னா கை வச்சு இப்படி பண்ணிடுங்க. இந்த கெட்டியை பார்த்தீங்களா? இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பழத்தோட பீஸ் ஏதாவது இடையில இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இல்லை உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அதை மாற்றிடலாம். சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். நம்ம பழம் போட்டு புட்டு பண்ணுவோமே, பீஸாக கட் பண்ணி போட்டு. பாருங்கள், இது கையில் எடுத்து பார்த்தா தெரியும். இப்படி பிடிக்கும்போது இந்த மாதிரி பிடிக்க முடியும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து ஒரு கால் கப் துருவின தேங்காய் அதில் சேர்த்தலாம். ஒரு கப்பு மாவு எடுத்ததுனால கால் கப்பு சேர்த்தா போதும். இப்போ ஜாஸ்தி வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். தேங்காய் எவ்வளோ சேர்த்தாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இப்போ கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். நம்ம புட்டு பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி. அஞ்சு நிமிஷம் போதும் பண்ணுறதுக்கு. மாவு ரெடி பண்ணதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். புட்டு வேக வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துருங்க. மொத்தமாக ஆறு ஏழு நிமிஷத்துலேயே புட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்த்தீங்களா? கரெக்டான பருவத்தில் இருக்குது.
புட்டு பண்ணிடலாம். பாருங்க, இந்த புட்டு குழாயில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ வந்து ஸ்டீம் வருது. இந்த குழாயில் வந்து ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாவை போட்டிங்கன்னா அது கொஞ்சமே ஒட்டாது. இப்போ வந்து இதில் ஸ்டீம் வருது, மாவை போட்டுடலாம். இந்த மாவு இதில் போட்டுடுறேன். இது கொஞ்சமே ஒட்டாது. இந்த மாதிரி நம்ம எப்போவுமே புட்டு பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் இந்த மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு கொஞ்சம் ஒட்டாமல் வரும். நான் இந்த மாதிரி போட்டு ஃபுல்லாக போட்டுறேன். பாருங்கள், நிறையா போட்டுட்டேன். மூடி வச்சிடலாம். ஸ்டீம் வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் நாம் எடுத்துடலாம். பாருங்கள், ஸ்டீம் வந்து ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்களா, ஒட்டாமல் அருமையாக வந்திருக்கு. நம்ம கேழ்வரகு பழம் சேர்த்த புட்டு ரொம்ப ஹெல்த்தியானது, ஈஸியானதும் கூட. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே,
என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.